ஊரை சேர்ந்த, ராமேஸ்வரத்தில் பிறந்த, திருச்சியில் படித்த, பீகார் ரெஜிமெண்டில் வேலை பார்த்த மேஜர் சரவணன் அவர்கள் வந்து அந்த உயிர் தியாகம் ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது. என்ன கவனிக்க வேண்டியது அப்படின்னா, அவர்கள் இருந்தது 16,000 அடி மேல. பாகிஸ்தான் வந்து 16, இந்த பில்டிங் வந்து ஒரு 70 அடிங்க அந்த உயரம், ஒரு 70 அடி உயரம். இப்ப 16,000 அடின்னா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நான் கேதார்நாத் பத்ரிநாத் வந்து யாத்திரைக்கு போனேன். கேதார்நாத்ல போய் மேல இறங்கி ஹெலிகாப்டர் தான் போனேன். அங்க அந்த ஸ்ரைன்ல இறங்கின உடனே என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து முகமெல்லாம் அப்படியே ப்ளூ ஆயிடுச்சு. அது இருக்கவே முடியல அந்த இடத்துல, மூச்சு விடுறதே பெரிய விஷயமாச்சு. அப்ப நம்முடைய ராணுவ வீரர்கள் தன்னையும் சுமந்து, தன்னுடைய ஆயுதங்களையும் சுமந்து, அங்க இருக்கக்கூடிய எத்தனை நாள் அங்க இருக்க வேண்டியது தெரியாம உணவுப் பொருட்களையும் சுமந்து எதிரியும் தாக்குறதுக்கான குறி வச்சிருக்கணும்னா என்ன மனோதிடம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அங்கெல்லாம் வந்து சர்வை பண்றது இருக்கிறதே ஒரு சாதனை. அங்கெல்லாம் நீங்க வந்து பேரால டியூட்டில இருந்தீங்கனாலே ஒரு பெரிய சாதனை. ஆனா அங்க எதிரியை பாருங்க. இன்னும் சொல்ல போனா முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, நான் சொன்ன கேதார்நாத் வந்து 11,000 அடி. ஆனா இந்த கர்கில்ல வந்து மேஜர் சரவணன் எதிர்கொண்டது வந்து 16,000 அடி, 6,000 அடி கூட. அங்க அவருக்கு மேல எதிரி இருக்காங்க. கொஞ்சம் அதை விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. எதிரி மேல அப்படின்னா அட்வான்டேஜ் அவருக்கு, நாம கீழே. அப்ப இங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் போய் நம்ம போனோம். இன்னைக்கு நரேந்திர மோடி இருக்கிறாரு, ட்ரோன் இருக்கு, படக்கு போய் அடிச்சுட்டு வந்துடலாம். இன்னைக்கு ட்ரோன் ஒண்ணு இல்லவே இல்லை. அது ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம வந்து நேரடியா இந்த பக்கமும் போகணும், அந்த பக்கமும் வரணும் அப்படின்னு பாக்குறோம். அப்ப எதிரியால் நாம் சாவோம் என்று தெரிந்து அந்த இடத்துல ஏறுறதுன்னா அது இந்திய ராணுவ வீரர்கள் தவிர வேற யாருக்காக துணிச்சல் வருமான்னு யோசிக்கணும். அவர் சாகிறதுக்கு முன்னாடி 4 பாகிஸ்தானியர்களை கொன்று விட்டு தான் செத்தார். அவர் வந்து சாதாரண விஷயம் இல்ல. டாக்டர் நிரஞ்சன் அவர்கள் குறிப்பிட்டது போல அந்த போர்ல முதல் பலி அவர். என்ன செஞ்சிருந்தாருன்னு ஒரு 20, 27 3 மாசம் நடந்த போர். இன்னைக்கு நம்ம 4 நாள் போர் பார்த்து டயர்ட் ஆயிட்டோம். 4 நாள் என்னங்க போர் விஷயம், 3 மாசம் நடந்த போர், மே ஜூன் ஜூலைல. அந்த 3 மாசம் நடந்த போர்ல முதல்ல இப்ப வர்ற 10ஆம் தேதி நினைக்கிறேன், not wrong, அவருடைய பிறந்த நாள், மேஜர் சரவணனுடைய பிறந்த நாள் ஒரு 10ஆம் தேதி வரப்போகுது, இன்னும் ஒரு வாரத்துல. அவர் இன்னைக்கு இருந்தா 53 வயசு, அன்னைக்கு இருந்தா அவர் 27 வயசு. அப்ப வந்து களத்துல போய் நின்று எதிரிய மேல பார்த்து ராக்கெட் லான்ச்சரால முதல்ல அடிச்சு என்னென்னலாம் செஞ்சாரு, எவ்வளவு பெரிய அசாத்தியமான விஷயங்களை செஞ்சாருங்கிறதே ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சுதான் ராணுவத்துக்கே தெரிந்தது. அப்ப நமக்கு எப்படி தெரியும்? ஏன் திருச்சியில வந்து மேஜர் சரவணன் பேர்ல ஒரு சர்க்கிள் வச்சு அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா, மேஜர் சரவணன் செய்த விஷயம் வந்து அனுமான் செய்த மாதிரி அசாத்தியமான விஷயம். அதான் அசாத்தியம், சாதாரண விஷயம் இல்லை. அப்ப அங்க போய் நின்று 4 வருஷம் தான் ஆச்சு மிலிட்டரியில போய் சேர்ந்து. ரொம்ப முக்கியமான விஷயம், அவருடைய தகப்பனாரும் ஒரு ராணுவ வீரர், லெப்டினன்ட் கர்னலா இருந்தார். அப்ப அந்த நம்ம எல்லாம் பாக்கணும், ஒரு அரசியல்வாதி தன்னுடைய பிள்ளை அரசியல்வாதி ஆக்கிட்டு என் பிள்ளை மந்திரி ஆகணும், என் பிள்ளை அமைச்சராகணும் அப்படின்னு பாக்கணும். ஆனா ஒரு ராணுவ வீரன் என்னுடைய மகனும் ராணுவ வீரர் ஆகணும் அப்படின்னு சொன்னாருன்னா அது எவ்வளவு பெரிய தியாகம் பாருங்க. ஏன்னா அவருடைய தகப்பனார் அவரும் ராணுவத்தில் பணிபுரிந்த போதே உயிரிழந்தவர்.
மேஜர் சரவணனுடைய தகப்பனார் லெப்டினன்ட் கர்னல், அவரும் ராணுவத்தில் பணிபுரிந்த போதே உயிரிழந்தவர். அவருடைய மகனை இந்த நாட்டுக்காக கொடுத்தார். அந்த தாயுடைய மனசை யோசிச்சு பாருங்க, தன்னுடைய கணவனும் இந்த நாட்டுக்காக உயிரிழந்திருக்கான், தான் பெத்த பிள்ளை இந்த நாட்டுக்காக உயிரிழந்திருக்கான். ஜஸ்ட் இமேஜின், விக்ரம் பாத்ரா கூட பலர் சொல்லலாம். ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். பாகிஸ்தான்ல நம்மகிட்ட என்னென்னலாம் ராணுவ பலம் இருக்குதோ அது அத்தனையுமே பாகிஸ்தான் இருக்கு, நோ டவுட். ஆனா நம்ம ராணுவத்தில் இருக்கக்கூடிய இன்டெகிரிட்டி, இந்த தேச பற்று அவரிடம் இருக்குதா அப்படின்னு இல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா அவர்கள் பிஹேவ் பண்றது ஒரு ரவுடி மாதிரி இருக்கும். நம்ம தம்பி அருண் சொல்லுவாங்க, ரக்கிட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான், ஒரு ரோக் ஸ்டேட் சொல்லிட்டே இருப்பான். அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு முழுக்க பாகிஸ்தான்ல. ஆனா முழுமையான பவர் இருந்தும் ராணுவ அதிகாரிகள், ராணுவ தளபதிகள் இந்த தேச அரசியல் தலைமைக்கு கட்டுப்பட்டிருக்கிறார்கள். இந்த டிசிப்ளின் உலக வரலாற்றுல பார்க்க முடியாது. அவ்வளவு ஆச்சரியமான விஷயம். சோ ஒவ்வொரு இடத்தையும் பாத்தீங்கன்னா ராணுவ வீரர்களுடைய தியாகம் ரொம்ப ஆச்சரியமானது, அவருடைய முடிவு, அவருடைய தலைமை. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த அரசியல் தலைமையோட துணி. இந்த டிசிஷன் யார் எடுப்பா அப்படிங்கிற பாருங்க. எல்லாராலையும் இந்த டிசிஷன் எடுக்க முடியுமான்னு பாருங்க. வாங்க சண்டைக்கு போயிடலாம் அப்படின்னு அன்னைக்கு வாஜ்பாய் அவர்கள் எடுத்தார். வாஜ்பாயுடைய காலத்தில் தான் புத்தா லாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டது. அமெரிக்காவுக்கு தெரியாம வாஜ்பாய் அவர்கள் பிரஸ் மீட்ல அவருடைய பிரைம் மினிஸ்டர் இல்லத்துல வந்து அந்த லாங்ல பிரஸ் மீட் கொடுக்கிற வரைக்கும் அமெரிக்காவுக்கு தெரியாது நாம் ஒரு அணு ஆயுத சோதனையிலே நடத்திட்டோம் அப்படின்னு. அந்த அளவுக்கு வேலையும் பார்த்து அதை சைலண்டா பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்முடைய பிரதமருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம் பாருங்க. அது பிஜேபிக்கு தான் தெரிஞ்சிருக்கு. என்னது, இந்தியாவில ரோடு போடணும் அப்படின்னு, இந்தியாவில அணு ஆயுதம் கொண்டு வரணும். ஒரு வளர்ச்சிக்கு தேவை என்ன விஷயம்? 360 டிகிரி இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் நம்ம ககன்யானுக்கு தயாராகி இன்னைக்கு இஸ்ரோல போய் மேல இருந்துட்டு நாசா வழியா போய் இன்னைக்கு வந்து மேல இருந்து விண்வெளியில இருந்து மட்டும் பேசுறார் சுக்லா. இந்த மாதிரி பல 360 டிகிரி அது விண்வெளியாக இருக்கட்டும், ராணுவமா இருக்கட்டும், களப்பணிகளா இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்டா இருக்கட்டும், இது அத்தனையுமே அவ்வளவு விஷயங்களை அன்றைக்கு வாஜ்பாய் செய்தார், இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி செய்கிறார். நம்ம பார்க்கிறோம்.